முல்லைத்தீவு விஸ்வமடு புன்னை நீராவியடியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணரத்னம் சிவயோகன் அவர்கள் 16/1/2025 வியாழக்கிழமை அன்று விஸ்வமடுவில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குணரத்னம் சரஸ்வதி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற கேதாரலிங்கம் சந்திராதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், குமுதினி அவர்களின் பாசமிகு கணவரும், கவீனா அவர்களின் அன்பு தந்தையும், நளினி, குமுதினி, குணவதி, சுதர்சினி, தவயோகன், சுபாசினி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.